I have been working 36 years for God, and as I said, I have handled more than 50 lakhs lives. So எல்லாமே அத்துப்படி. இப்போ ஒரு எட்மண்ட் ஃப்ராய்டு, சேகல், இந்த மாதிரி பெரிய பெரிய வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் சைக்காலஜிஸ்ட்லாம் இருப்பாங்க. அவங்க நிறைய புக்கெல்லாம் எழுதியிருப்பாங்க. மனோ தத்துவத்தை பற்றி நிறைய புக் எழுதியிருப்பாங்க. Those books are even prescribed in so many hospitals for psychiatry treatment and other things. And they are incomplete. All what Edmund Freud or Segel writes are all incomplete because அவங்கக்கிட்ட போனவன் பூரா மென்டலு. யாராவது ஒரு புத்தர், ஒரு கிருஷ்ணர், அந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட் பீப்புள் போவாங்களா அவங்கக்கிட்டலாம்? So their theories on psychiatry are founded on negative people. They never met Buddhas and Krishnas. So அவங்களையும் பார்த்து அவன் ஒரு தியரி கம்பவுண்ட் பண்ணாதான் அவனோட புக் கரெக்டாக இருக்கும். அதனால தான் they are always incomplete. Any worldly knowledge in any damn book is incomplete because they have no direct experience. There was a person called Dale Carnegie. அவன் நிறைய புக் எழுதுவான். How to win friends, influence people, how to conquer ஒரு எல்லாம். They were all hard sellers once upon a time. எல்லாருக்கும் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்த அவன் கடைசியில் தூக்கு போட்டுன்னு செத்தான். அப்போ what use all those books? How to stop worrying எழுதி, how to influence people எழுதுன அவனே வந்து சூசைட் பண்ணி தான் செத்தான். மெட்ராஸ் சிட்டியில் எல்லாருக்கும் ஜோசியம் பார்த்துன்னு ஒருத்தர் இருந்தார், லயன் டாக்டர் பார்த்தசாரதின்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய சினிமாக்காரங்கள்லேருந்து எல்லாருக்கும் அவர் தான் ஜோசியர். ஒரு நாள் அவரே வந்து சூசைட் பண்ணி செத்து போட்டு மற்றவங்களுக்கெல்லாம் ஜோசியம் சொல்லி இருந்த ஒரு ஜோசிக்காரன் ஏன் சூசைட் பண்ணி சாகணும்? ஒரு நாள் ஃபோர்டு கம்பெனி அமெரிக்காவுடைய ஓனர் காரில் போயிட்டு இருந்தான். ஒரு கியூ நின்றுட்டு இருந்தது ரோட்டில். என்னங்க நான் how to be successful and prosperous in லைஃப்னு ஒரு புக் எழுதியிருக்கான். அந்த ரைட்டர் இன்னைக்கு அவனோட புக்கு வாங்குற எல்லாருக்கும் ஆட்டோகிராஃப் போட்டு தரான். அதனால அந்த புக்கை வாங்கி அவங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிறதுக்காக இவங்கெல்லாம் க்யூவில் நிற்கிறாங்கன்னு. ஃபோர்டு காரை விட்டு இறங்கி நேராக அவங்ககிட்ட போனாராம். போயிட்டு how have you come for this meeting அப்படின்னா, வெல் பை பஸ் அப்படின்னா. ஃபோர்டு சொன்னானா, I have nothing to learn from you, I own the best car factory in the world. Ford company I own the best car factory in the world, I have nothing to learn from you போயினே இருந்தாலும்.
ஸோ நீங்கள் காமாக திங்க் பண்ணால் நான் சொல்கிற உதாரணங்கள்லேருந்து நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஒரு மகானுங்கிறவன் டிஃப்ரெண்ட் கமாடிட்டி. நீங்கள் பார்க்குற all these people are qualified in universities and all are not qualified. It's bookish knowledge. And with those bookish knowledge, you can't handle life. It requires sharp mind. And அனுபவங்களுடைய சாரம் அவங்கக்கிட்ட இருக்கணும், அனுபவம் இருக்கணும், லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கணும். அப்போ நீ வாய் திறக்கிறதுக்குள்ள உன் ப்ராப்ளம் எங்களுக்கு தெரிஞ்சிடும். நீ புள்ளி போட்டால் நாங்கள் கோலம் போட்டுருவோம். இதை ஒரு டாக்டராலே இன்னொருத்தனாலும் பண்ண முடியாது. ஒரு டாக்டர்கிட்ட உன் ப்ராப்ளத்தை எடுத்துன்னு போனால் அவன் வந்து எய்தர் ஒரு கொஸ்டினேர் வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுனே இருப்பான், இல்லை அந்த கொஸ்டினேரை உங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு அதிலெல்லாம் ஃபில்அப் பண்ண சொல்லுவான். உனக்கு எப்பப்போ என்னென்ன மாதிரி மூட் ஸ்விங் இருக்குது, எப்போல்லாம் இந்த மாதிரி எராட்டிக்காக பிஹேவ் பண்ணுவேன், இதெல்லாம் 1000 கேள்வி இருக்கும். அதெல்லாம் வச்சு அவர் ஒரு ஊகமாக ஏதாவது ஒரு சொல்லுவார். நீ ஒரு ஸ்பாக்கு 1800 ரூபாய் கட்டிட்டு போனேன்னா அவங்க கூட ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க, உனக்கு உடம்பு எங்கே வலிக்குது, ஏதாவது அவர்ஷன் இருக்கா உனக்கு மெடிசனுக்கு, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அவங்க சும்மா ஒரு ஆலி வாயில தடவி 2 தட்டு தட்ட போறாங்க, இதுக்கு எதுக்கு கொஸ்டினர்? இல்லை, இதெல்லாம் just fool people in the guise of a professionalism. நாங்கள் ரொம்ப ப்ரொஃபஷனல் காட்டிக்கிறதுக்கான உத்திகள். And they may take an hour to analyse, we will analyse in 1 minute. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எங்கிட்ட வரவே தேவையில்ல, இங்கே உட்காந்துருந்தாவே I read all your thoughts. இங்கே இருக்கிற எல்லாருடைய தாட்ஸை என்னால் படிக்க முடியும். நான் இப்போ பேசுகிற போதே கூட உங்கள் பல கேள்விகளுக்கு நான் விட சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது அனுபவம் உங்களுக்கு தெரியணும். எப்போ நம்ம என்ன நினச்சா இந்த ஆள் பாவி எல்லாம் கரெக்டாக பதில் சொல்லிடுறான்றது உங்களுக்கு தெரியும். So we are at a very higher level. உங்கள் தாட்ஸை பிடிக்க முடியும். இங்கே உட்காந்துட்டு பேசிக்கிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு பக்கம் கேட்ச் பிடிச்சிட்டு யாரெல்லாம் எங்களை நினைக்கிறாங்கன்ட்டு அப்படியே ஸ்கேன் பண்ண முடியும். இந்த லைட்டில் சில நேரங்களில் காதில் சத்தங்களை கேட்க முடியும். எங்களை யாராவது திட்டினாங்கன்னா அந்த ஏதோ ஒரு பாட்டில் வந்து என்னை குண்டூசியில் குத்துன மாதிரி முள்ளில் குத்துன மாதிரி வலிக்கும். அப்போ ஒரு 2 minutes நான் கான்சன்ட்ரேட் பண்ணால் யார் என்னை திட்டின்னு இருக்காங்க, என்ன திட்டின்னு இருக்கிறாங்கன்னு தெரியும். இப்படியெல்லாம் இருக்குது, நிறைய சரக்கு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி என்ன பண்ண போகிறோம்? இல்லை, உனக்கு அந்த அனுபவங்கள் வராத வரைக்கும் ஆன்மீகம் எவ்வளோ பெரிய சப்ஜெக்டு. கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்று உற்ற களமடைந்து ஓதுகின்றாள் அப்படின்னும். என்ன தெரிஞ்சதோ அதை விட தெரியாதது தான் அதிகம். ஸோ எமர்சன் ஒருத்தன் தான் அவன் சொன்னான், after all I know only one thing, after all I know only one thing, that is that I don't know anything அப்படின்னா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே விஷயந்தான், அது என்னன்னா எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற விஷயந்தான் அப்படின்னா.